கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தலைப்பு பாவத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கும், Protect us from sin. கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். பிதாவாகிய தேவனே, உம்முடைய சர்வ வல்லமைக்காக உம்மை துதிக்கிறோம். எங்கள் உடலில் உயிர் இருக்கும் மட்டும் எங்கள் குடும்பம் உம்மை துதித்து கொண்டே இருக்க உதவி செய்தருளும். உம்மை துதிக்கவே நாங்கள் இவ்வுலகத்திற்குள் அனுப்பப்பட்டோம் என்கிற உணர்வோடு உம்மை துதிக்க உதவி செய்தருளும். சங்கீதக்காரன் கூறும்போது, என் ஆத்துமா உம்மை துதிக்கிறது, தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம் என்ற வார்த்தையின்படி நாங்களும் நடந்து கொள்வதற்கு கிருபை தருவீராக. எங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நம்புகிறோம், அறிக்கையிடுகிறோம். பாவத்தில் மரித்தவர்களாகிய எங்களுக்கு உம்முடைய நீதியை கொடுத்து அதன் மூலம் நாங்களும் நீதிமான்கள் என்று அழைக்கப்படுவதற்காக நன்றி சொல்லுகிறோம். பாவத்தோடு இனி என்றும் கூடிக்கொள்ளாதபடிக்கு எங்களை பாவ வழிகளுக்கு தப்புவித்தருளும். எங்கள் பிள்ளைகள் உம்முடைய கரத்தை பற்றி கொண்டு இந்த உலகத்திற்கு வெளிச்சமாகவும் உப்பாகவும் இருந்து புறஜாதியாருக்கு ஒளியாக இருக்க உதவி செய்யும். உமது கரத்திலிருந்து நழுவி விடாமல் அவர்களை பற்றி கொண்டு பொல்லாத பாவ வழிகளை விட்டு அவர்கள் தப்புவியும். உமக்கென வாழும் வாழ்க்கையின் மூலமாக உண்மையான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள உதவி செய்கிறதற்காக உமக்கு கோடானு கோடி நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பரம தகப்பனே, ஆமேன்.